Bharat Mata Ki. Bharat Mata Ki. Bharat Mata Ki. Vande
Mataram. Mataram.
வந்தே மாதரம். வந்தே மாதரம். மாதரம். மாதரம்.
ஒன்றே பாரதம், ஒன்றே பாரதம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கடற்படை வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும், விமானப்படை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்,
விமானப்படை வெல்லட்டும்.
மாதரம். ஒன்றே பாரதம். மாதரம். ஒன்றே மாதரம். மாதரம். மாதரம்.
பாரத் மாதா கே.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, வந்தே வந்தே வந்தே, ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, வந்தே வந்தே, பாரத் மாதா கே, வந்தே வந்தே வந்தே, ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த், வந்தே வந்தே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி மிகப்பெரிய நாட்டினுடைய இரண்டாவது கருப்பு தினமாக சுற்றா சுற்றுலாவுக்கு சென்ற அப்பாவி பொதுமக்களை எந்த மதம் என்று கேட்டு அதன் பின்னர் தீவிரவாதிகள் அந்த குடும்ப தலைவனை குறிவைத்து சுட்டு கொன்று, இரண்டு அயல் நாட்டவரையும் சுட்டு கொன்று, இதன் மூலமாக கண்ணீருடன் ஒரு பெண்மணி என் கணவரை சுட்டுவிட்டீர்கள், என்னையும் சுட்டுவிடுங்கள் என்று கேட்கும்போது இதை சென்று மோடியிடத்தில் கூறு என்று சொன்னார்கள். இது மிகப்பெரிய தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியா ஏப்ரல் ஏழாம் தேதி அன்று மிகப்பெரிய அளவில் தக்க தீவிரவாதத்திற்கு எந்த மொழியில் சொன்னால் புரியுமோ அந்த மொழியில் தக்க பதிலடி கொடுத்து ஒன்பது தீவிரவாதி கூடாரங்களை முற்றிலுமாக அழித்து இனி உலக நாடுகளில் எந்த மூலையிலும் இந்த பகல்காம் தீவிரவாத செயலுக்கு யாராக இருந்தாலும் கண்டறிந்து வேரறுப்போம் என்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சபதமேற்றார்கள். அதன் மூலமாக மிகப்பெரிய பாகிஸ்தான் மீது தீவிரவாத தீவிரவாதிகளுடைய முகாம்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தி பாகிஸ்தான் நாடு தானாக முன்வந்து போர் நிறுத்தம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது இணங்க இந்த OPERATION SINDOOR பாரத பிரதமர் அவர்கள் தன்னுடைய மரணத்திற்கு யார் காரணம், எதற்காக மரணம் என்று தெரியாமல் இந்த நாட்டிற்காக தன் உயிரை துச்சமாக கொடுத்த அந்த குடும்பத்திற்கும் தன்னுடைய மங்களகரமான அந்த குடும்ப தலைவி சிந்தூர் குங்குமத்தை அழிக்கின்றதை OPERATION SINDOOR என்று மூலமாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய தீவிரவாதத்திற்கு எதிரான தாக்குதலை நடத்தி முடித்துள்ளார். இந்தியா முழுக்கும் இந்த தாக்குதல் உலக நாடுகள் உற்று கவனித்து இந்தியா வல்லரசு, இந்தியா சமாதான நாடு, ஆன்மீக நாடு, ஆனால் ஒருபோதும் தீவிரவாதத்துக்கு யாராக இருந்தாலும் துணை போக மாட்டோம், தக்க பதிலடி கொடுப்போம் என்பதன் மூலம் நிரூபித்திருக்கிறார். இதை நாடு முழுக்க தேசிய கொடியினை, மூவண்ண கொடியினை ஏந்தி நாடு முழுக்க எல்லா தலைநகரங்களிலும், எல்லா மாவட்டங்களிலும், எல்லா மாநிலங்களிலும் ஆபரேஷன் சிந்தூரை வெற்றிகரமாக தக்க பதிலடி கொடுத்த பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு இந்திய நாடாக, குறிப்பாக பெண்களாகிய நாங்கள் இந்த ஆபரேஷன் சிந்தூரை தக்க பதிலடி கொடுத்த பாரத பிரதமருக்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றினை கூறியும், அதே மாதிரி இதன் மூலமாக தீவிரவாதத்தை ஒழித்த பாரத பிரதமர் அவருக்கும் இந்திய தாய் நாட்டிற்கும் முப்படை வீரர்களுக்கும் தன் உயிர் தியாகம் செய்த முப்படை வீரர்களுக்கும் தியாகத்திற்கும் தலைவணங்கி பாரத் மாதா கி ஜெய் என்று கோஷத்தினை எழுப்பி மூவண்ண கொடியை ஏந்தி மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் நாங்கள் நடைப்பயணம் வந்து இன்னைக்கு இந்தியாவிலே விடுதலைக்காக வித்திட்ட வேலூர் மண்ணாகிய சிப்பாய் புரட்சி நினைவு முன்னாக எங்களுடைய இந்த மிகப்பெரிய மூவண்ண கொடியினை ஏந்தி வந்ததை முடித்திருக்கிறோம். பாரத் மாதா கி ஜெய்.
வீர சைவர்கள் முன்னால் எங்கள் ஈர வைணவம் தோற்காது. மன்னன் சொல்லுக்கு அஞ்சி என்றும் மேற்கு சூரியன் உதிக்காது. ராஜலட்சுமி நாயகன் சீனிவாசன் தான், சீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன் நான். நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜர் தான், ராஜனுக்கு ராஜ.
வணக்கம். நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.